வணக்கம் வியூவர்ஸ். தமிழகத்தின் சிறு தெய்வங்கள்ல ரொம்பவும் மதிக்கப்படுறவங்க ponnar shankar. Annanmar கதைன்னு புகழ்பெற்ற இவங்களது வாழ்க்கை வரலாறு நிறைய இடங்கள்ல கூத்தா நாட்டுப்புற பாடல்களா வலம் வருது. நம்மள மாதிரியே மனிதனா பிறந்து தெய்வமான இவங்களோட வாழ்க்கை வரலாற இப்ப நம்ம டெம்பிள் ரகசியத்துல பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்திலிருந்து மணப்பாறைக்கு போற வழியில சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு பொன்னி வளநாடான வீரப்பூர். அண்ணன்மார் சுவாமிகள்னு தமிழக மக்களின் உள்ளத்துல நீங்கா இடம்பெற்ற பொன்னர் சங்கருக்கான கோயில்கள் இங்கதான் அமைஞ்சிருக்கு. முதல் நூற்றாண்டுல உழவுக்கு பேர் போன கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த குன்னுடையா கவுண்டன் பங்காளி சண்டையால பொன்னி வளநாட்டுல குடிபெயர்ந்திருக்காரு. அங்க ponnar shankar, அருக்காணி இப்படி மூணு குழந்தைகளை பெற்றெடுத்து சிறப்பா வளர்த்தும் வந்தாரு. ஊரை விட்டு ஊரு பிழைக்க வந்த அவருக்கு அங்கிருந்த பெரிய கண்டி அம்மனே மிகப்பெரிய காவலா இருந்திருக்காங்க. பிற்காலத்துல செழிப்பா வளர்ந்த ponnar shankar பொன்னி வளநாட்டையும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இடையில தலையூர் காளிங்கிற வேடுவ சிற்றரசன் அருக்காணி தங்காளின் அழகுல மயங்கி அவங்கள கவரவும் முயற்சி செய்யறாரு. மேலும் ஒரு காட்டு பன்றியோட துணை கொண்டு அண்ணன்மாரின் வெள்ளாமைய முற்றிலும் அழிக்கிறாரு. இதனால கோபம் கொண்ட அண்ணன்மார் அட்டகாசம் பண்ண காட்டு பன்றிய அழிக்கிறாங்க. இதை எதிர்பார்த்த தலையூர் காளியும் வேடுவ படைகளோட போருக்கு வர்றாரு. ரெண்டு பக்கமும் உக்ரமா வீரப்போர் அப்படிங்கிற இடத்துல போர் நடக்குது. அப்ப ஓடின ரத்த ஆறுகள் தான் இறுகி கல்லானதா மக்கள் நம்புறாங்க. முதல்ல சகோதர பாசத்துக்கு பேர் போன பொன்னரையும் சங்கரையும் சூழ்ச்சியால தலையூர் காளி தனித்தனியா பிரிக்கிறாரு. வீரத்தோட போரிட்ட சங்கரை வஞ்சகமா கொல்ல முயற்சியும் செய்யறாரு. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட சங்கர் தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு வீர மரணமும் அடையிறாரு. தம்பியின் மரணத்தை கேள்விப்பட்டு படுகளத்துக்கு ஓடோடி வந்த பொன்னர் சங்கரை கொல்ல சதி செஞ்ச எல்லாத்தையும் அழிச்சிட்டு இறுதியில தன்னையும் மாச்சிக்கிட்டாரு. எல்லாம் தெரிஞ்சு போர்க்களத்துக்கு ஓடி வந்த அருக்காணி அண்ணன்மார் உடல்களை பார்த்து கதறி அழுது புலம்பி இருக்காங்க. தங்களது இஷ்ட தெய்வமான பெரிய கண்டி அம்மனை வேண்டி அண்ணன்மார ஒரு நொடி உயிர்ப்பித்தும் இருக்காங்க. ஆனா மாண்டவங்க மீண்டா நாடு தாங்காதுன்னு சொல்லி மறுபடியும் அண்ணன்மார் இறந்திருக்காங்க. இப்படி வீரத்துக்கும் சகோதர பாசத்துக்கும் பேர் போன அண்ணன்மார் சுவாமிகளும் அருக்காணி தங்காளும் போர் நடந்த இடத்திலேயே தெய்வங்களா மாறிட்டாங்க. ஒரு சின்ன கோபுரத்துக்கு கீழே மூணு பேரும் சிலைகளா இன்னும் வாழ்றாங்க.
இவங்களுக்கு மாசி பௌர்ணமி அப்போ திருவிழாவும் மிகச்சிறப்பா நடைபெறுது. இதுல பொன்னர் அம்பு போடும் வேடபரி நிகழ்ச்சியில லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்கிறாங்க. இப்பவும் பெரும்பாலான தமிழக மக்களுக்கு குல தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் விளங்கும் இந்த அண்ணன்மார் சுவாமிகள் தன்னை நம்பி வந்து வேண்டவங்களுக்கு வேண்டிய வரங்களை தந்துட்டே தான் இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க மறக்காம Temple Rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.